Hi friends, welcome back to our channel padithadhilpidithadhu. இன்றைக்கி நம்ம சேனலில் பார்க்க போகிற வீடியோ எதை பற்றின்னு பார்த்தீங்க அப்படின்னா, சீக்கிரமாக ப்ரெக்னென்ட் ஆகணும், அதுவும் நேச்சுரலாக ப்ரெக்னென்ட் ஆகணும் அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு ஒரு சூப்பரான ஒரு வீடியோ தான் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். நீங்கள் கன்சீவ் ஆகிறதுக்கு நீங்கள் செய்ய வேண்டிய முதல் விஷயமே இப்போ நான் சொல்ல போகிற விஷயம்தாங்க. ஆனால் எல்லோரும் என்ன தப்பு பண்ணிடுறாங்க, இந்த விஷயத்தை பண்ணாமல் அடுத்தடுத்த விஷயங்களுக்கு போயிட்டு திருப்பி இதுக்கு வராங்க. நான் சொல்கிறது உங்களுக்கு தெளிவாக புரியும் அப்படின்னு நினைக்கிறேன். ஸோ நம்ம ஃபஸ்ட்டு இந்த விஷயத்தை பண்ணி பார்த்துட்டு இது ஒர்க் அவுட் ஆகலை அப்படின்னா தான் நம்ம வந்து ஒரு ட்ரீட்மெண்ட்டோ இல்லை அடுத்தடுத்த விஷயங்கள்லையோ நம்ம வந்து ஸ்டெப் அவுட் பண்ணணும். பட் நம்ம என்ன பண்ணுறோம், எல்லா ட்ரீட்மெண்ட்டும் பண்ணிவிட்டு எதுவுமே ஒர்க் அவுட் ஆகலை, கடைசியாக நான் இதை தான் நம்பியிருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு இந்த விஷயத்துக்கு வரோம். அது ரொம்ப ரொம்ப தப்பு. பட் இருந்தாலும் எதுவுமே இன்னும் டைம் இருக்குது, இதுவும் லேட் இல்லை அப்படிங்கிற மாதிரியான விஷயங்கள் நம்ம சொல்லுவோம் இல்லையா, அந்த மாதிரி இனிமேயாவது இதை கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். நீங்கள் நேச்சுரலாக கன்சீவ் ஆகிறதுக்கு நிறைய முயற்சி செஞ்சும் அதுக்கப்புறம் ஐயுஐ, ஐவிஎஃப், ஃபாலிகுலர் ஸ்டடி இந்த மாதிரி நிறைய ட்ரீட்மெண்ட்ஸ் பண்ணியும் இன்னும் நீங்கள் ஸ்டில் ஸ்ட்ரகிள் பண்ணிட்டு தான் இருக்கீங்க அப்படின்னா PCOD, PCOS, low AMH, hormonal imbalance, fibroids, egg growth issues and thyroid issues, அதுக்கப்புறமா weight gain and weight loss issues, நிறைய பேருக்கு இதுக்கிடையில் ஸ்ட்ரெஸ் ரிலேட்டடான இஷ்யூஸ், எண்டோமெட்ரியம் லைனிங் இஷ்யூஸ்னு நிறைய ப்ராப்ளம்னால நீங்கள் கஷ்டப்பட்டுட்ருக்கீங்கன்னா நீங்கள் நேச்சுரலாக கன்சீவ் ஆகிறதுக்கு ஒரு பெஸ்ட் பிளேஸ் நம்மளோட இந்த 60 டேஸுக்கான fertility boosting wellness program தாங்க. இது ஒரு diet cum yoga and mindful practices இருக்கக்கூடிய ஒரு சூப்பரான ஒரு fertility வெல்னஸ் ப்ரோக்ராம். இது ஆன்லைனில் டெய்லி 1 hour session வந்து நாங்கள் எடுத்துகிட்ருக்கோம். இதை இது வரைக்கும் ஜாயின் பண்ணி பெனிஃபிட் ஆனவங்க 60+ ஸ்டூடெண்ட்ஸ் அண்ட் நம்மளோட யூடியூப் சேனல் மூலியமாக நம்ம டிப்ஸை ஃபாலோ பண்ணி கன்சீவ் ஆனவங்க ஒரு 200+. ஒரு ஒருத்தருக்கும் அவங்களோட ப்ராப்ளம்க்கு ஏற்ற மாதிரி individual care and easy to follow diet, அவங்களோட ஸ்ட்ரெஸ் ரிலீஃபுக்கு தேவையான நிறைய விஷயங்கள், மோட்டிவேஷன்னு நம்மளோட ப்ரோக்ராம் உங்களுக்கு ஒரு கம்ப்ளீட் ஒரு பெஸ்ட் பிளேஸாக இருக்கும் நீங்கள் நேச்சுரலாக கன்சீவ் ஆகிறதுக்கு. So don't miss it. நம்மளோட இந்த 60 டேஸ்க்கான fertility பூஸ்டிங் ப்ரோக்ராமில் நம்ம மகளிர் தினத்திற்கான, அதாவது விமென்ஸ் டே ஸ்பெஷலுக்கான ஆஃபரும் போட போகிறோம். ஸோ கண்டிப்பாக இந்த ஆஃபரை நீங்கள் மிஸ் பண்ணிடாதீங்க. ஜாயின் பண்ணணும்னு நினைக்கிறவங்க இது வரைக்கும் ஸ்க்ரீனில் நீங்கள் பார்த்த வாட்ஸ்அப் நம்பரை கான்டாக்ட் பண்ணி உடனே ரிஜிஸ்டர் பண்ணிக்கோங்க. Thank you.